belsiyakitchen வாங்க, இன்றைக்கி நம்ம குழல் புட்டு செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் பக்கத்தில் வச்சு டம்ளரில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணிக்கு தூள் உப்பு உள்ளே போட்டு நம்ம கரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். 2 பேருக்கு தான் இன்றைக்கி செய்கிறோம் புட்டு. அதனால் ஒரு கப் பச்சரிசி மாவு நம்ம கழுவி காய வச்சு மிஷினில் திரித்து அதை வறுத்து நான் வச்சுருக்கிறேன். அந்த வறுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவைங்கிறப்ப அப்பப்போ செஞ்சு, ஒன்றுமே இல்லாதப்ப வீட்டில் சாப்பிட்றதுக்கு மாவு இருந்திருக்காது, ஆட்டியிருக்க மாட்டோம், இல்லை எல்லாம் தோசையே சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம். இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நம்ம புட்டு செஞ்சு சாப்பிட்டா கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு விதமாக சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நாம் அப்பப்போ வறுத்துட்டு கிடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வறுத்து மொத்தமாக வச்சுருக்கிறேன். இப்போது அதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தண்ணி இருக்குல்லையா, உப்பு, இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பாருங்கள். ஒரேடியாக விட்டுறக்கூடாது. விட்டால் நம்மளுக்கு வந்து அது வந்து கல் மாதிரி ஆயிரும். இன்னும் லைட்டாக வேணால் தெளிச்சுக்கலாம். உப்பு போடாமல் நம்ம வெறும் தண்ணியை செய்யக்கூடாது, டேஸ்ட்டும் இருக்காது, அப்புறம் அது வரவும் செய்யாது. இந்த மாவு நமக்கு 2 பேருக்கு 2 தடவை குழல் வரும், 2 குழல் வரும். ஒரு குழல் ஒரு ஆள் சாப்பிட்டாலே போதுமானது, கரெக்டாக இருக்கும் ஒரு ஆளுக்கு. தேங்காய் வந்து நம்ம திருவி வச்சுக்கணும். 5 நிமிஷம் தாங்க ஆகும் செய்கிறதுக்கு. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ரொம்ப இது செஞ்சு வச்சுக்கிட்டா இந்த மாதிரி செஞ்சோம்னா தான் அது சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா கெட்டி கெட்டியாக இருக்கும். இதுதான் அவ்வளோதான் பிணையிற முறை. இப்போ நம்ம பிணைஞ்சாச்சு. இப்போ நம்ம தேங்காய் சருகிட்டு வந்தாச்சு. இப்போ என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன அந்த புட்டு அவிக்கிறதோட பாத்திரம், இதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி நம்ம ஊற்றிக்கணும். பாருங்கள், ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுதான் வந்து புட்டு குழல், சரியா? உள்ளுக்குள்ளே ஒரு தட்டு கிடக்கு, இடியாப்ப தட்டு மாதிரி. இதை என்ன பண்ணணும், இதை உள்ளே வச்சுக்கலாம்.
இப்போ வச்சாச்சுங்களா? இப்போ இதில் தேங்காய் பூ போடுவோம். ஃபஸ்ட்டு ஏன் தேங்காய் பூ போடுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து அந்த ஓட்டை வழியாக விழுந்துடக்கூடாதுல்ல, அதனால வந்து தேங்காய் பூ போடுறோம். இப்போ ஒரு கை அள்ளி இதில் போடுங்க. இப்போ பாதி வந்துருச்சு. இப்போ திரும்ப தேங்காய் பூ போடுங்க. திரும்ப மாவள்ளி போடுங்க. இப்போ திரும்பியும் தேங்காய் பூ அள்ளி வைங்க. தேங்காய் பூ வந்து அது வேகும்போது, அதோடு சேர்ந்து வேகும்போது தான் அது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இப்படி மூடிக்கலாம். இப்போ இதை தூக்கி இங்கே வச்சிடலாம். இதை அப்படியே தூக்கி அடுப்பில் கொண்டு போய் வச்சு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும் நம்மளுக்கு. காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்சுருக்கோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுக்கிறோம். இப்படி ஒரு கத்தியை வச்சு குத்துனா நமக்கு வந்து அழகாக புட்டு விழுந்துடும். திரும்ப இதை எடுத்து வச்சு நம்ம அதே போல் எப்படி செஞ்சோமோ அதே போல் நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.